ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இந்த பதிவில் தேரழுந்தூர் பதினோராம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாசுரம் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது பாசுரமாக அமைந்துள்ளது. முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின்னர் அதன் விளக்கத்தையும் காண்போம். சிங்கமது ஆயௌணன் திரளாகம் முன்கீண்டு உகந்த சங்கம் இடத்தானை தழலாழி வலத்தானை செங்கமலத்து அயன் அணையா தென்னழுந்தையில் மன்னி நின்ற அம் கமலக்கண்ணனை அடியேன் கண்டுகொண்டேனே. விளக்கம்: முன்னொரு காலத்தில் பிரகலாதனின் துயரை போக்க நரசிம்மமாய் வந்து இரணியனின் வலிமையான சரீரத்தை கிழித்து போட்டு உகந்தவனும், சங்கை இடது கையிலும் ஒளிமயமான சக்கரத்தை வலது கையில் உடையவனும், செந்தாமரை மலரில் பிறந்த பிரம்மனைப் போன்று விளங்கும் வேதம் ஓதும் வைதிகர்கள் வாழும் அழுந்தூர் என்னும் தேரழுந்தூரில் இருக்கும் அழகிய கமலக்கண்ணனை தான் கண்டு களித்ததாக நமக்கு இந்த பாசுரத்தின் மூலம் திருமங்கை ஆழ்வார் எடுத்து உரைக்கிறார். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற டி வி நாராயணன், சென்னை.